ஸ்ரீசைலேசதயா பாத்திரம் தீபக்தியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் ரம்யஜாமாத்ரு யோகீந்திர பாதரேகா மயம் சதா ததா யத்தாத்த சத்தாந்த ராமானுஜ முனிம் பஜே. நீளாதுங்கஸ்தனகிரி சித்த உத்போத்த கிருஷ்ணம் பாரார்த்தியம் தம் ஸ்ரீ சரசித்த மத்தியாவயந்தி சோச்சிஷ்டாயாம் ஜிகிளம் யாபலாத் கிருத்தபுங்க்தே கோதாதஸ்யை நம இதம் இதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயற்புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். அவர் அருளி செய்த இந்த திருப்பாவை நாச்சியார் திருமொழி இவற்றிலே இந்த மார்கழி மாதத்துக்குரிய திருப்பாவை அனுசந்தானம்ங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்கிறது, உலகம் பூரா நடக்கிறது திருப்பாவை. பாவைனா பெண்ணுன்னு ஒரு பெண், திருப்பாவை அப்படின்னா இங்கே பாடல்களை குறிக்கக்கூடிய ஒரு தொகுப்பு அப்படின்னு ஒரு அர்த்தம். பெண் பாடிய பாடல், பாவை பாடிய பாடல், அந்த பாடலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம். இது ஏன் விடியற்காலையிலே பாடுகிறார்கள்? ஒவ்வொரு வீடாக போய் எழுப்பி விடியற்காலம் பாடணும் அப்படிங்கிறது என்ன? எம்பெருமான் கிருஷ்ணனை அனுபவிக்கணும். நமக்கு ஒரு வருஷம்ங்கிறது தேவ தேவதைகளுக்கு ஒரு நாள். நமக்கு ஒரு வருஷம் சித்திரையிலேருந்து பங்குனி வரைக்கும் உள்ளது ஒரு வருடம். தேவதைகளுக்கு ஒரு நாள். ஆறு மாதம் பகல், ஆறு மாதம் பகல், அரை ஆறு மாதம் இரவு. இது ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சிருந்தாங்க. அயனம் உத்தராயணம் தட்சிணாயனம் என்று சொல்லி. இந்த உத்த தட்சி உத்தராயணம் தை மாதத்திலே தொடங்கி தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி என்கிற ஆறு மாதங்களும் உத்தராயணம் பகற்பொழுது தேவதைகளுக்கு. ஆணி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தட்சிணாயன்கிற இரவு பொழுது தேவதைகளுக்கு. இப்போ தை மாதம் விடியற்காலை பொழுது, அதில் தான் அந்த தேவதைகளுக்கு பொழுது புலர்றது. நமக்கு முந்நூற்றி அறுபது நாள் ஆறு மாதத்தை அது இரண்டு பிரிவாக பிரித்தார்கள், ஹேமந்த ருது என்று சொல்லி. அதில் இவர்களெல்லாம் ஒரு பெரிய மனுஷாலை பார்க்க போகணும்னா பகல் நேரத்தில் போனால் அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டார் பார்க்க முடியாது, அப்புறம் வாங்க அப்புறம் வாங்க அப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. படுக்கை தலையிலேயே போய் நின்றுட்டா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இந்த தை மாதத்துக்கு முந்தின மாதம் மார்கழி மாதம் தேவதைகளுக்கு விடியற்கால நேரம், சிற்றஞ்சிறுகாலே அப்படின்னு சொல்கிற மாதிரி உஷத்காலம். அந்த நேரத்திலே எம்பெருமானே நாம் போய் தரிசனம் பண்ணிடணும் அப்படிங்கிற நோக்கத்திலே இந்த மார்கழி மாத பூஜை, திருவாராதனங்கள், திருப்பாவை ஓதுதல் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்கிறது. ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது. இதுக்கு மூன்று தனியன்கள். நீலாதுங்க ஸ்தனகிரிதடி அப்படிங்கிற ஒரு தனியன், அதை வந்து நஞ்சீயர் அருளி செய்தார். ஆழ்வார்களுக்கு மரியாதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பூதம் சரச பகதாபய பட்டநாத அந்த ஸ்லோகத்தை ஆழ்வார்களுக்கு மரியாதைக்காக பண்ணி வச்சார். ஆண்டாள் நாச்சியாருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக நீலாதுங்க நீலா நீலா பிராட்டி நீலாதேவி பூமி பிராட்டின்னு அம்சமாக சொல்றார். நீலா துங்க ஸ்தனகிரி சித்த முத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தம் தம் ஸ்ரீ சரசித்த மத்தியாவயந்தி சோச்சிஷ்டாயாம் ஜடிதம் யாபலாத் கிருத்தபுங்தே கோதா தஸ்யை நம இதம் இதம் பூய ஏவாஸ்து பூயா. நஞ்சீயர் நந்தகோபாலுடைய மைத்திரன் கும்பர், அவருடைய மனைவி தர்மதை, அவருடைய பெண் நீளை என்கிற பெண் குழந்தை. எம்பெருமான் எப்படி அவதாரம் பெற்ற போது, கிருஷ்ணாவதாரம் நடந்தபோது தந்தை காலில் பெருவிலங்கு தானவிழ வந்துதித்தான் அப்படிங்கிற மாதிரி இவ அவள் வந்து விலங்கை அவிழ்த்து விட்டான், இவள் அவன் கழுத்துக்கு மாலையிட்டாள். யாபலாத் கிருத்தபுங்தே ஆண்டாள் பூமி பிராட்டி நாலு நரும்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாயிலேந்து பராவி வைத்தேன் அப்படின்னு அந்த அரங்க பெருமானே நான் மணவாளனாக அடையணுங்கிறதுக்காக திருமாலிருஞ்சோலை மலை எம்பெருமானே நாடினாள். சூடி கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் அப்படின்னு ராமானுஜன் தாதியிலே சொன்னார். அப்படி நீள யாபலாத் கிருத்த புங்தே கோதா தசை கோதை அப்படின்னு ஒரு பேர், ஆண்டாள் தமிழை ஆண்டாள் அப்படின்னு ஒரு பேர். அவள் பாடிய திருப்பாவை முப்பது பாடல்கள். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பாடலுக்கான வியாக்கியானத்தை அடியேன் தெரிந்த மட்டிலே சாதித்து கொடுக்கிறேன். பெரியவர்களெல்லாம் தேவரில் சமித்து அதை பொறுமையாக கேட்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அன்னவயற் புதுவை ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை, இந்த இரண்டு பாசுரங்களும் உய்யக்கொண்டார் பொண்டரீகாட்சர் என்கிற உய்யக்கொண்டார் திருவெள்ளறையில் அவர் அருளி செய்தது. ஆண்டாளும் பெரும்பூதூர் மாமனிக்கு பின்னானால் வாழியே அவருடைய ஆழி வாழி திருநாமம். இந்த வாழி திருநாமம் இந்த சிற்றஞ்சிறு வங்கக்கடலடைந்த பாசுரத்தன்னைக்கு அந்த வாழி திருநாமம் சேவிக்கப்படும். பெரும்பூதூர் மாமனிக்கு பின் எம்பெருமானார் திருமாலஞ்சோலைக்கு போகும்போது நாச்சியார் இப்படி ஒரு மனோரதம் செய்திருக்கிறாளே, இது யாரும் நிறைவேற்றவில்லையே. நூறு தலா நிறைந்த அக்கார வடிசில் நூறு தலா நிறைந்த வெண்ணெய், உடனே அதுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி, அது ஒரு காலம் இது ஒரு காலம், காலத்தால் ஒன்று பேரும் வேறுபட்டவர்கள். இதெல்லாம் செய்து எம்பெருமானுக்கு கண்டோரலை பண்ணி இந்த செய்தியை ஸ்ரீவில்லிபுத்தூரிலே சென்று நாச்சியாரிடத்திலே சொல்ல வேண்டும் என்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு உடையவர் ராமானுஜர் பாஷ்யக்காரர் திருப்பாவை ஜீயர் அவர் வந்து வருகிறார், வாரும் நம் கோயில் அன்னரே என்று சொல்லி ஆண்டாள் வரவேற்றாளாம். அப்படி அன்னவயற் புதுவை, அந்த புதுவை வில்லிபுத்தூர் புதுவையில வயல்களிலே அன்னங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதே பெரியாழ்வார் மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவான் அப்படின்னு வடபெருங்கோயிலுடையான பாடியிருக்கார். பூமாதேவிக்கும் ஆண்டாளுக்கும் பிராதானம். இந்த ஆண்டாளுக்கு பிராதானியம் ஸ்ரீவில்லிபுத்தூர், நப்பையான நப்பின்னையான நீலாதேவிக்கு பிராதானியம் திருநறையூர் என்ற நாச்சியார் கோயில். அது மாதிரி திருவெள்ளறை அவள் அரங்கனுக்கு பாடி கொடுத்தாள், இவள் கிருஷ்ணனுக்கு கண்ணனுக்கு பாடி கொடுத்தாள். இருவரும் ஒருவர் தானே, ரெண்டு பேரும் எப்படி வேற வேற ஆகும்? கிருஷ்ணன் ரங்கநாத கிருஷ்ணர் வந்து அவன்தான் அரங்கனாக இருக்கிறான். கண்ணாலங்கோடித்து கன்னிதன்னை கைப்பிடிப்பான் திண்ணாந்திருந்த சிசுபாலன் தேசடிந்து அண்ணாந்திருக்கவளே ஆங்கவளை கைப்பிடித்த பெண்ணாளன் பேரும் ஊரும் அரங்கமே அப்படின்னு பாடியிருக்கார். சிசுபாலன் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக ஆனந்தமாக இருந்தான். ருக்மிணி பிராட்டி வரப்போறான்னு சொல்லி கண்ணனுடைய சாமர்த்தியத்தாலே திண்ணாந்திருக்கவே சிசுபாலன் தேசழிந்து கொண்டு வந்தவன் யாரா? கண்ணபிரான் கொண்டு வந்தான். இங்கே பாடினது யாரு? பேரும் ஊரும் அரங்கமே. அவன் ஊரு ஸ்ரீரங்கம், அவன் பேரு ரங்கநாதன், அழகிய மணவாளன். ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தர். கொண்டல் வண்ணனை கோவலனாய் உண்டவாயன் என் உள்ளன் கந்தானே, கொண்டல் வண்ணனை கோவலனாய் என் உள்ளங்கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுது. ஆக ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். கண்ணபிரான் சயனிச்சுருக்கார், ராமபிரான் நின்றுட்டு இருக்கார் முன்னால் அம்பெருமாளாக. இந்த அவதாரிகையிலே இந்த மாதிரி இன்னிசையால் செவிக்கினிய செஞ்சொல், இன்னிசையால் பாடி கொடுத்தாள். செவிக்கினிய செஞ்சொல்லை சொல்லணுமா? பூமாலை சூடி கொடுத்தாள். பெரியாழ்வார் என்னென்ன பூ, எட்டு விதமான அஷ்டவித புஷ்பம் சொல்றார். செண்பக மல்லிகையோடு செங்கல் நீர் இருவாட்சி என்பகர் பூவும் குணந்தேன் இன்று இவை சூட்டவாவென்று மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்துரை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர்கோன் பட்டர்பிரான் சொன்னவத்தே. அது மாதிரி பாமாலையும் சூடி கொடுக்கிறாள், பூமாலையும் சூடி கொடுக்கிறாள். சூடி கொடுத்த சுடற்கொடி, அவள் கொடி சுடற்கொடி. திருவரங்கத்துல பெரிய கோயில்ல மங்கள தீபம், திருவரங்கத்திலே பெரிய கோயிலுக்கு மங்கள தீபமாக பிராட்டி, பெரிய பிராட்டி ரங்கநாயகி தாயார் வழங்குகிறார். உல்லாச பல்லவித பாலித சத்துலோகி நிர்வாக கோரகித நே நீலாம் ஹர்மியதர மங்கள தீபரேகாம் ஸ்ரீ ரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயம் ஆஸ்திரயாமஹா என்று சொல்லி அவளுக்கு இது சுட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று என்று சொல் மாலையை சூட்டினாள்.
ஆண்டாளும் வெய்யதோர் தழலுமைக்கை தழலுமிழ் வேங்கட வெய்யதோர் தழலுமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே அப்படின்னு அன்னவயற் புதுவை மென் ஆண்டாள் அரங்க சூடி கொடுத்து சுடற்குடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. யாருக்கு சொன்னா? தன் நெஞ்சுக்கு சொன்னாளா நமக்கு சொன்னாளான்னு தெரியல. அவனுடைய சரணாகதியை தவிர வேற ஒன்றும் இல்லை. அவனுக்கே என்னை விதிக்க வேண்டும், வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிட்டவே. திருவரங்கநாதன் மேல அன்பு பூண்டு வேங்கடவர்க்கு விதின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இவன் தான் அங்க போய் நிற்கிறானா. மந்திவாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான் அரங்கத்தரவை நனையான். இவன் படுத்துட்டு இருக்கிறவன் தேவதைகள்லாம் சந்தியாவந்தனம் பண்றா. தேசதா சவித்ரமண்டல பத்தியவர்த்தி நாராயண சரேஜாத சன்னிவிட்டா கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்ய அபுகு சங்கச்சக்கர கதாபாணே துவாரகா அலையாச்சத கோவிந்த புண்டரீகாட்ச ரட்சமாம் சரணாகதம்னு அர்க்கியம்லாம் விடுறாளே, அந்த அர்க்கியத்தை வாங்கிக்கணும், அர்க்கிய பாத்தி ஆஜவனேங்களை. அதுக்காக திருவேங்கட மலை மேலே போய் நின்னானா. ஆக திருவேங்கடனை பிரார்த்தித்த பார்த்தா பிரார்த்தித்தாலும் கூட அது திருவரங்கனுக்கு தான் சேரும். நோன்பு நோற்க ஆரம்பிக்கிறாள். எதுக்காக நோன்புன்னா, ஊர் பெரியவர்கள்லாம் கிருஷ்ணன் ரொம்ப தீம்பும் தொடக்கமாக இருக்கான், ரொம்ப வயசா வாய் துடுக்கு ஜாஸ்தியாக எடுத்து இவனை மற்ற பொண்ணோட சேர விடக்கூடாது அப்படி இப்படின்னாலாம். சரின்னு அச்சா யாரும் பேசக்கூடாது. அப்போ இந்த நோன்பு நோர்த்து அவனை போய் சேவிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வியாஜ்யம் காரணம் வேணுமே. என்ன, வருணன் உதவி செய்தான், மழை பெய்யாமல் இருந்துட்டான் கேட்கசாமி. அப்போ எல்லாரும் சொல்லி இந்த மாதிரி மழை பெய்யாமல் இருக்கு கொண்டது மாடுகளுக்கெல்லாம் இறைச்ச இது தீனி வேணும், தண்ணீர் வேணும், அது வேணும், என்ன பண்ணுறதும் போது இந்த ஆயர்பாடி பெண்களெல்லாம் சேர்ந்து நோன்பு நோற்றால் அதுக்கு வந்து மழை பெய்யும் அப்படின்னு அதில் ரெண்டு பேர் ஆலோசனை சொல்ல, சரி நோன்பு நோத்துங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணுங்கிற செய்கிறோம் அப்படின்னு அவர்களெல்லாம் கூடி எங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை துணையாக வேண்டும், இந்த நோன்புக்கெல்லாம் நாங்கள் ஒன்று ஒன்றுக்கு ஓடி ஓடி போக முடியாது, இப்போ யாரை உங்களுக்கு வேணும், அந்த கண்ணனை அனுப்புங்க, அவனை துணையாக வச்சுட்டு நாங்கள் அந்த நோன்பை முடிச்சுக்கிறோம் அப்படின்னாலாம். இது அவளே யாரை வந்து பேசக்கூடாது பழகக்கூடாதுனாலும் அவளே அந்த கண்ணனை இந்த நோன்புக்கு தலைமை தாங்கும்படி செய்தான். ஆக நோன்பு நோற்க ஆரம்பித்து செய்கிறார்கள். ஏன் இந்த நோன்பு நோக்கணும்? ஆண்டாள் எதுக்கு இந்த நோன்பு நோக்கணும்? ஏன்னா கண்ணன் அவதாரம் கடந்து போயிடுத்து. மத்ஸ்யகூர்மவராக நாரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ணா அவதாரம் போயிடுத்து. காட்டாற்று வெள்ளமா ஒரு லட்சம் கனடி திறந்து விட்டா ஓடி போயிடுத்து. பிடிக்க முடியுமா? எங்க பார்த்தாலும் வெள்ளம். ஆனால் அவதாரங்கள்லாம் போயிடுத்து.
சரி, வியூகத்துல போய் சேவிக்கலாம், திருப்பாற்கடல்ல அதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாதுப்பா நம்மளால. அவன் இருந்த இடங்கள் இருக்கு, யமுனை இருக்கு, கோகுலம் இருக்கு, பிருந்தாவனம் இருக்கு, கோவர்தனம் இருக்கு, மதுரா இருக்கு, எல்லாம் இன்னைக்கும் இருக்கு. அவன் இல்லையே, யாரு கூட்டு போவாங்க? அங்கே போயிட்டு வந்து சேர்றதே பெரிய பாடாச்சே. அதுவும் இந்த பெண் பிள்ளை ஆண்டால யார் கூட்டின்னு போவா? அதுவும் முடியாது. அதனால் எல்லா விதத்துலையும் ஒரே கஷ்டமா இருக்கே, போக முடியாது. அப்போ என்ன பண்றா, நம்மை மாதிரி கண்ணனை பிரிந்தவர்கள் அங்கே அவதாரம் முடிந்த உடனே இந்த ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் என்ன செய்தார்களோ தெரியலையேன்னு யோசிச்சு பார்த்தா, பாவனா பிரகர்ஷத்தாலே தானும் இடைப்பெண்ணாக மாறினாளாம். அங்க இருக்கிறவா எப்படி அவனை பிரிந்து வருந்தினார்களோ அது மாதிரி அந்த ஆயர்பாடி பெண்ணாக மாறினா தான் நமக்கு அந்த இது கிடைக்கும் சொல்லி தன்னை இடைப்பெண்ணாக மாற்றிக்கொண்டாள். பாவனா பிரகர்ஷங்கிறது இந்த மடல் உறுதல், நோன்பு நோற்றல், இதெல்லாம் எம்பெருமானுக்கு பெரிய கஷ்டமாயிடுமா. நோன்பு நோற்றார்களா, மடல் ஊறினாங்களா, அடாடான்ட்டு. வா பாவனா பிரகர்ஷத்துல இந்த வடபெருங்கோயில் உடையான் கோயிலையே நந்தகோபனுடைய திருமாளிகையாக நினைத்து கொண்டாள். சரி, வடபெருங்கோயிலுடையான் படுத்துட்டு வடபத்ர சாயி, அவன்தான் கண்ணன். அவன் நந்தகோபனுடைய அதுதான் கோயில் தான் நந்தகோபனுடைய திருமாளிகை. கிருஷ்ணன் வந்து படுத்துட்டு இருக்கான். ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் ஆயர்பாடியா மாறி போச்சு. இப்ப இந்த ஊர் எடச்சேரியா போச்சு. தன் பாவனையாலே ஆயர்பாடி பெண்ணாக மாறி நோன்பு நோற்று துவங்குகிறாள். ஊரார் இசைவு வேண்டும், எல்லாரும் இசைஞ்சாச்சு. என்ன திட்டம் என்ன திட்டம் பண்றா அப்படின்னா, விடிய காலத்தில் ஒவ்வொருத்தரை வந்து யார் யார் முதல்ல துயில் எழுகிறார்களோ அவர்கள் மற்றவர்களை எழுப்ப வேண்டும். எழுப்பி ஒரு ஒருத்தராக போய் கூப்பிடணும் அப்படின்லாம் பேசி திட்டம் பண்ணி வச்சாச்சு. முதல்ல வந்து திருப்பாவை அனுசந்தானம் ஆரம்பிக்கிறது. ஆறாம் பாட்டிலேருந்து பதினைந்தாம் பாடல் வரைக்கும் ஒருவரை ஒருவர் எழுப்புதல் இப்போ நகர்ந்துருக்கு. ஒன்றாம் பாட்டிலேருந்து அஞ்சாம் பாட்டு வரைக்கும் எம்பெருமானுடைய பரத்துவ நிலை சாதிக்கப்படுகிறது. பரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சாவதாரங்கள் சாதிக்கப்படுகிறது. பதினாறுலேருந்து இருபத்தி ஏ இருபத்தெட்டு வரைக்கும், பதினாறுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நந்தகோபருடைய திருமாளிகையில போய் ஒவ்வொருத்தராக எழுப்புறது. நந்தகோபரை, யசோதையை, பலராமரை, கிருஷ்ணரை.
அவளை எழுப்புற மாதிரி சூழ்நிலை. அதுக்கடுத்து தான் தன்னுடைய எல்லாம் பண்ணுறா. அந்த நோன்பு நோப்பதற்குரிய பெரியவாள்லாம் கேட்டு அந்த இடைச்சேரி பெண்கள்கிட்ட கேட்டு என்னென்ன செய்யணுங்கிறா. அவள் சொல்கிறபடி எல்லாம் எல்லாம் பக்குவமாக இருந்துக்கிறோம், நாங்கள் செய்கிறோம் கொள்கிறோம். ஏன்னா மார்கழி மாதமாச்சு, பனிக்காலமாச்சு, ஆனால் நாங்கள் எல்லாம் பண்ணுறோன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசியாச்சு, பிரிஞ்சு போயாச்சு. இது திருப்பாவை நோன்பு ஆரம்பிக்கிறது. இந்த திருப்பாவை அப்படிங்கிறத ஒரு பெரிய பொக்கிஷம். திருப்பாவை வந்து வேதத்தையே அப்படி தமிழாக கொடுத்திருக்கிறார். எம்பெருமானாருக்கு திருப்பாவை ஜீயர்னு ஒரு பேர். எம்பெருமானார் ராமானுஜர் திருக்கோட்டியூர் நம்பியே பதினெட்டு தடவை போய் பார்த்தார். ஸ்ரீரங்கத்திலேருந்து திருக்கோட்டியூர். பிரணவத்தின் அர்த்தம், துவயத்தினுடைய அர்த்த அனுசந்தானம் கேட்கணும். அதெல்லாம் யாருக்கு என்ன சொல்ல போறேன்னு விட்டார். ஒரு நாள் இப்படி போறச்சே அந்த திரு அந்த திருக்கோஷ்டியூரில் அவர் வீதி ஆரம்பிக்கும் முன்னாடியே ஒவ்வொருடைய நமஸ்காரம் கீழே விழுந்து சேவை சேவிச்சுன்னு போவாராம். திருப்பாவை அனுசந்தத்தோடு போவாராம். அப்ப அன்னைக்கு இவர் எப்படி போயிருக்கார் வந்து உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குடலே கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தர்மேல் பல்கால் குயிலனங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் அப்படின்னு அந்த பாசுர அனுசந்தானம் திருப்பாவையிலே நப்பின்னை பிராட்டியை எழுப்புறது. அந்த அனுசந்தானம் பண்ணி அவர் வாசலுக்கு போறதுக்கும் திருக்கோட்டி நம்முடைய பெண் வந்து கதவை திறக்கிறா. இவர் பார்க்கிற காட்சி அப்படியே இருக்கு. கையில பந்து இருக்கு, வளையல்கள் குலுங்குறது, ஜடை அலங்காரம். விழுந்து சேவிச்சுட்டார். ஆண்டாள் இவதான் சேவிச்சுட்டார். அந்த பொண்ணு அலறடிச்சு ஓடி போய் அப்பா கிட்ட போய், அப்பா அந்த மாதிரி ராமானுஜர் வந்தார், நான் கதவை திறந்தேன், உடனே என்ன விழுந்து சேவிக்கிறா அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத, முதுக தட்டி கொடுத்துட்டு ஒரு உள்ளே வைத்து இன்னைக்கு திருப்பாவையிலே உந்து மத விடைத்தன் சேவித்தீரோ அப்படின்னு கேட்டாராம். நான் எந்தே அதான் சேவிச்சேன். அதான் அந்த பாதலுக்கும் நீ போய் நின்னதுக்கும் சரியா இருந்திருக்கு. அதாவது அவ்வளவு வந்து அதுல அதுல ஈடுபாடு, அவ்வளவு ஈடு, ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லுலையும் ஒவ்வொரு எழுத்தை கூட மாற்ற முடியாத அளவுக்கு ஆண்டாள் பண்ணியிருக்கு. அவ்வளவு மங்களகரமான பாடல்கள். எந்த பாட்டு எடுத்தாலும் ஒரு இதை வையத்து வாழ்வீர்கள்னா ஏ பாவிகளே உங்கள் பாவம் தீர்க்க வாருங்கள்னு கூப்பிடல, வாழ்கிறவர்களேன்னு கூப்பிடுறான். அது மாதிரி ஒவ்வொரு பாடல்லையும் நமக்கு ஆனந்தத்தை தரக்கூடியது, மங்களத்தை தரக்கூடியது, அர்த்த பஞ்ச ஞானத்தை கொடுக்கக்கூடியது, இப்படியெல்லாம் பொழிஞ்சு கொடுத்துருக்கா ஆண்டாள். அவருடைய பூமாலை எப்படியோ இருந்துட்டு போறது, அங்கேருந்து திருவரங்கத்துக்கு வர்றது, அங்கேருந்து திருப்பதிக்கு போறது, அழகர் கோயிலுக்கு போறது, அது சூடி களைந்த மாலை எம்பெருமான் உகந்து ஏற்றுக் கொள்கிறான். ஆனா பாமாலை என்னைக்கு இருக்கே, எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கே. அதான் சொல்வார், செம்மையுடைய திருவரங்க செல்வனார் மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பார். அவளுக்கு ஆச்சாரியன் யாரு? தகப்பனார் தான் ஆச்சாரியன். அப்பா என்ன சொல்றாளோ அதை. பெரியாழ்வார் யாரை ஆசிரிச்சார்? வடபெருங்கோயிலுடான ஆசிரிச்சார். ஆண்டாள் அந்த பெரியாழ்வாரை பிடிச்சிட்டார். பரதாழ்வார் சுவாமி நம்மாழ்வார் வந்து எம்பெருமான ஆசிரியச்சிட்டார். உயர் வர உயரலம் உடையவன் எவனவன் அப்படின்னு அவர் பாட்டுக்கு ஆரம்பிச்சார். ஆனா மதுரகவியாழ்வார் அதெல்லாம் நமக்கு தெரியாது. அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் சடகோபன் என் நம்பி ஆச்சாரியன் தான் எனக்கு அப்படின்னு நம்மாழ்வார் ஆசிரியச்சார். பெருமாளை பத்தி கவலையே படலை. அதே மாதிரி பரதாழ்வான் வந்து ராமனுடைய பாதுகாப்பிலேயே நோக்கமா இருந்தான். இந்த சத்ருகன் ஆழ்வான் வந்து ராமரை பத்தி கவலைப்படல, லக்ஷ்மணனை பத்தி கவலைப்படல, பரதனையே உற்று நோக்கி கொண்டிருந்தான். அது மாதிரி ஏத்து இருப்பார் ஒருத்தர் அவரை சார்த்து இருப்பார் தவம் அப்படின்னு முதலாம் திருவந்தாதியில ஒருத்தர் யார் ஏத்தி இருக்காளோ அவரை சார்த்து இருந்தாலே போருமா எல்லாம் சொல்லியிருக்கா. எனவே மார்கழி திங்கள் அப்படிங்கிற பாசுரத்தினுடைய வியாக்கியானங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லப்படும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷங்கள் வந்து சொல்வதாக இருக்கிறேன். எல்லாருடைய பொறுமையும் பார்க்கணும் இல்லையோ. அதனால் தொடர்ந்து கேட்டு இன்புற்று ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து அடியேனை ஈடுபடு மேன்மேலும் ஈடுபட செய்யணுமாய் அந்த ரங்கநாதன் ரங்கநாயகி திவ்ய தம்பதிகளிடத்திலும் பெரியவர்களிடத்திலும் பிரணமம் பிரணாமம் செய்து பிரார்த்திக்கிறேன். அடியேன் நம கோதாயி ஸ்ரீரங்கநாயகி நமோ நமஹ. விருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். கோதாயி நித்யஸ்ரீ நித்யமங்கலம். அடியேன் சீனிவாசராகவன் ராமானுஜதாசன்.